சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. என் முதல் காதலி கொஞ்ச நாட்களாகவே என்னை தொல்லை செய்து கொண்டிருக்கிறாள். செல்லமாய் இவள் எங்கே சென்றாலும் என் சட்டை பொத்தானாய் என்னை முந்திக் கொண்டே வருகிறாள். என் நிகழ்வுகளையெல்லாம் அழகாய் வந்து முன்கூட்டியே ஒப்பித்தும் காட்டிச் செல்வாள். சின்ன சின்ன குறுஞ்செய்திகளை கூட சிணுங்கிக் கொண்டே என் காதோரமாய் வந்து கடித்துவிட்டும் போவாள். என் நிழற் படங்களையும் கூடவே அந்த நிழற் அசைவுகளையும் அழகாய் பெட்டிக்குள் பூட்டி பத்திரப்படுத்தி வைத்து கொள்வாள். என் தனிமையை அப்பப்ப அழகாய் வந்து கையசைத்து வழியனுப்பியும் வைப்பாள். பிறரின் அழைப்பை கூட செல்லமாய் வந்து வாசித்துவிட்டு தான் செல்வாள். அழகான காட்சிகளையெல்லாம் இமையில்லா கண்களை சிமிட்டி அப்படியே அசையாமல் நிறுத்தியும் வைப்பாள். அவளை கண்டாலே புன்னகையுடன் கூடிய ஒரு சின்ன மகிழ்ச்சி எட்டி பார்க்காமல் போவதில்லை. தன் இனிமையான குரலில் மேடை மிதிக்காமல் அழகாய் வந்து பாடிவிட்டும் போவாள். எனக்கு பிடித்த தனிமை நடை பயணத்தில் என்னுடன் கைகோர்த்து கொண்டு நீண்ட தூரம் இவளும் புகை வண்டியாய் வந்து அழகாய் பயணிப்பாள். என் படுக்கையறை ரகசியங்களை கூடவே இருந்து கண்டுகளிப்பாள், கொஞ்சமும் கூச்சமில்லாமல். இந்த ஆடை விரும்பா அழகி என் விரலால் உரசும் ஒவ்வொரு பொழுதிலும் விரசம் பார்க்காமல் வந்து அழகாய் ஒத்துழைப்பாள். மொத்தத்தில் இவள் ஒரு வியர்க்காத ரோஜா, வாடாத மல்லி, தெவிட்டாத தேன், இத்தனையும் சேர்ந்த ஒரு அழகான கலவையாய் என் காதலி. ஆம், இன்று என் விரல் பிடித்த இந்த தொடுதிரை கைபேசியும் ஒரு பெண்பாலே.